கண்டதை காசு கொடுத்து கடைகளில் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே சுலபமான முறையில் சீசன் டைமில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஆறு மாதமானாலும் கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நவாப்பழம் வச்சு இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக நவாப்பழம் வந்து சரியாக ஒரு ஐநூறு கிராம் அளவு வாங்கியிருந்தேன். அதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ரெண்டு மூணு தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க.
இப்போல்லாம்
எங்கே பார்த்தாலும் இந்த நவாப்பழம் இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டு குழந்தைங்கள்லாம் கொடுத்தா சாப்பிடவே மாட்டேன்றாங்க. நாங்கள்லாம் சின்ன வயசில் நவாப்பழம் நிறைய சாப்பிட்ருக்கோம். என்னோடய குழந்தைகளுக்கும் இது கொடுக்கறதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே பிடிக்கும் குழந்தைகளுக்கு. நாவல் பழம் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய நவாப்பழம் எல்லாத்தையுமே அந்த கடாயில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஐம்பது எம்எல் வரைக்கும் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை நம்ம ஆன் பண்ணிவிட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சு குக் பண்ண வேண்டாம், நார்மலான ஹீட்டில் வச்சு குக் பண்ணணும். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி இது எல்லாத்தையும் மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு மூடி வைங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு குக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடும். நார்மலாக நம்ம கரண்டியை வச்சு இந்த மாதிரி மசிச்சு விடலாம். இல்லைனா இந்த மாதிரி மத்து வச்சு இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. நல்லா அமுக்கி விடும்போது அதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே நமக்கு தனியாக வந்துடும் இந்த மாதிரி. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துட்டேன். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அந்த இருக்க விதைகள் எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா விதைகளையுமே எடுத்துட்டேன். இந்த விதைகள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விதைகளை வச்சு என்ன மாதிரியான ரெசிபிஸ் பண்ணலாம், என்ன நோய்களுக்கு இந்த விதைகள் நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதை வந்து விதைகளை காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போது அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இது செய்யும்போது சுகர் எதுவும் சேர்த்து செய்யாதீங்க. சுகர் சேர்த்து செய்யாமல் நம்ம நாட்டு வெல்லம் பயன்படுத்தி தான் இதை செய்யணும். இப்போ மிக்சர் ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் அதில் அலசிட்டு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கொரகொரப்பு இருக்க வேண்டாம், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இதை வந்து கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு அந்த கடாயில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒட்டி இருக்கும்ல, இதில் கொஞ்சமாக தண்ணி அலசிட்டு அதையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நார்மலான ஹீட்டில் வச்சுட்டு அதை கலந்து விடணும். இப்போ வந்து தேவையான அளவு ஸ்வீட்னஸ், நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவு ஸ்வீட் எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பட்டர் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது பட்டர் சேர்த்து செய்யும்போது நல்ல சுவையாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. நல்லா சிம்லேயே வச்சு குக் பண்ணோம்னா இந்த பக்குவத்துக்கு வரும். கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி இருக்கணும். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க.
ஆறினதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியுது பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இதுதான் நமக்கு ப்ரெட்லலாம் எடுத்து சப்பாத்திலலாம் எடுத்து நம்ம பூசி சாப்பிட்றதுக்கு சரியான பக்குவமாக இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து ஒரு பாட்டிலில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நவாப்பழம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யும்போது நிறைய பேர் லெமன் சேர்க்குறாங்க. லெமன் சேர்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். நவாப்பழம் ஆல்ரெடி புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால இதே மாதிரி ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. சின்ன வயசுலலாம் அந்த புளிப்பு மிட்டாய் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ரொம்பவே சுவையாக இருந்துச்சு. இப்போ ப்ரெட்டில் இந்த மாதிரி எடுத்து பூசிட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்ட ஜாம்களை கடைகளில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டிலேயே சுலபமான முறையில் ஹெல்த்தியான ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம salha's kitchen சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.